It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku with Comali season five ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் வந்து நடந்தது. ஸோ அந்த செமிஃபைனலில் நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். ஸோ sujitha வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கி ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட்டாக இந்த குக் வித் கோமாளியில் வந்து ஆயிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து பயங்கரமாக கௌரவிச்சது வந்து பார்க்க முடிஞ்சுது. சரி, அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஃபைனலிஸ்ட் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம டிசைட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு செலெக்ஷன் நடக்குது. ஸோ அந்த செலெக்ஷன் யார் மத்தியில் அப்படின்னா இர்ஃபான், அதுக்கப்புறம் நம்ம அக்ஷய் கமல் அண்ட் Priyanka. ஸோ இவங்க மூணு பேரில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Priyankaவை வந்து செகண்ட் ஃபைனலிஸ்ட்டாக வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ Priyankaவும் வந்து செம்ம ஹாப்பி. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃபைனலிஸ்ட்டாக வாங்கினோடனே அவங்கள வந்து கௌரவிச்சு அவங்கள பற்றி வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப டெடிக்கேஷனோட நான்வெஜ்ஜே தெரியாமல் நீங்கள் நிறைய நான்வெஜ் வந்து எங்களை வந்து திரும்பி பார்க்க வச்சுருக்கீங்க, செஃப்பே வியந்து போகிற அளவுக்கு நிறைய டிஷ்ஷஸ் வந்து நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்கள பயங்கரமாக பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் Priyankaவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஹாப்பியாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாங்க. எனக்கு வந்து இந்த ஒரு விஷயம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் என்ன நினச்சி வந்தேன் அப்படின்னா ரொம்ப டெடிக்கேஷனாக இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வெளியே போயிருக்காங்க போல். ஸோ இப்போது வந்து நான் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு ஷோவில் வந்து இப்போது அதே ஷோவில் இப்போ ஃபைனலிஸ்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து Priyanka வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ Priyanka வந்து செம்ம ஹாப்பி. கூட இருந்த ராமரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபைனலிஸ்ட்டாக வந்து ஆயிருக்காரு. ஸோ அவரையும் வந்து கௌரவப்படுத்துறதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா sujitha புகழ், அதுக்கப்புறம் ராமர் அண்ட் Priyanka இவங்க வந்து ஃபைனலிஸ்ட்டாக வந்து ஆயிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து இர்ஃபான், அக்ஷய் கமல் இருக்காங்க. ஸோ இர்ஃபான் இல்லைனா அக்ஷய் கமல் எவிக்ட் பண்ணுறாங்களா இல்லை என்ன மேட்டர் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is bye.